தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி.
ஆச்சி ஆச்சி,
என்னடா?
இந்த பிள்ளை எதுக்கு அங்க போய் அவர் பக்கத்துல நிக்குது?
கட்டிக்க போற ஒரு பக்கத்துல போய் ஆசையா நிக்கிறா ஏன் பாத்தி?
கிழிஞ்சது உருப்புட்டாப்புல தான் இருக்கும்.
மலர்,
என்ன பார்ட்னர்?
என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்ல, வந்ததுல இருந்து உங்க முகமே சரியில்லையே. ஏதோ பேருக்கு தான் சிரிக்கிற மாதிரி தெரியுது. எதுவும் பிரச்சனையா?
எப்படி தெரியுது? என் முகத்துல ஏதோ எழுதி ஒட்டி இருக்கா என்ன?
தெரிஞ்சதுனால தான் கேட்குறேன். எதுவும் பிரச்சனையாமா?
ஆமா, கிளம்புற டைம்ல பொண்ணு ரங்கம் வீட்டுக்கு வந்துட்டான். ஒரு கையில கறி வெட்டுற கத்தி, இன்னொரு கையில பூ.
எதுக்கு?
எனக்கு அவன் பூ வைப்பானான். அப்படி வைக்கலன்னா உங்க வீட்டுக்கு பூ வைக்கிறதுக்கு யாரையும் போக விட மாட்டானாம், எல்லாரையும் வெட்டுவானாம்.
அப்புறம் என்னாச்சு?
எங்க அண்ணன் வந்து சத்தம் போட்டு விரட்டி விட்டுட்டான்.
எந்த அண்ணே?
உங்க வீட்டு மாப்பிள்ளை.
ஓ சரி. ஆனா அதுக்கெல்லாம் இப்படி முகத்தை தூக்கி வச்சுக்கிற ஆளு நீங்க இல்லையே.
அதுவும் அப்படியா? அப்படியா தெரியுது என்னைய பார்த்தா?
உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட அளவுல அப்படித்தான் கெஸ் பண்றேன். வேற என்னம்மா பிரச்சனை?
அது அது அப்புறம் சொல்றேன்.
ம் சரி.
மலரு, அவரை தானே கல்யாணம் முடிக்க போற? ஆ ஆமா நாச்சியாரக்கா. ஏன் கேக்குறீங்க? இல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் பேசுறதுக்கு கொஞ்சம் மிச்சம் வைங்களேன். ரெண்டு பேரும் வந்ததுல இருந்து நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கீங்க. எங்க வீட்டு ஆளுங்கெல்லாம் யார் யார் எப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், கரெக்டா கூப்பிட்டுட்டீங்க. அப்படியா? அப்படின்னா நம்மளை பத்தி நல்ல விதமா நாலு வார்த்தை எடுத்து சொல்லு. இருக்கிறத தானே சொல்ல முடியும்.
சரி சரி, அப்புறம் நிகழ்ச்சி ஆரம்பிச்சிடலாமா?
இந்த இருங்க இருங்க, இந்த எங்க பஞ்சு வந்துடட்டும்.
அந்த அக்கா வாசல்ல எங்க கூட தான் நின்று பேசிட்டு இருந்தாங்க.
வந்துட்டேன் வந்துட்டேன். அது ஒண்ணுமில்ல, மாப்பிள்ளைய உள்ள கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அவரு நீங்க முதல்ல பூ வச்சு முடிங்க வாரேன் அப்படின்னாரு. அதானத்த வழக்கம். சரி வா வா, வந்து உட்காரு வா. சரி இப்ப ஆரம்பிச்சிடலாமா?
ஆத்தா, தம்பி இன்னும் வரல.
ஆமா, என் பேரன் சின்னவனை காணுமே. யாரோ ஃப்ரெண்டை கூட்டிட்டு வரேன்ட்டு போனா இன்னும் காணும். சரி அப்படின்னா முத்துக்கண்ணு வந்துடட்டும். அவன் வந்ததுக்கு அப்புறமே ஆரம்பிக்கலாம். நல்ல நேரம் இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குல்ல. சரி என்ன ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பார்ப்போம், முத்து வந்துடட்டும்.
ஆ சரிங்க பெரியம்மா.
ஏங்கா, அது வரைக்கும் நம்ம இவ்வளவு பெரிய வீடு சுற்றி பார்த்துட்டு வந்துருவோமா? அது நல்லா இருக்குமா? சுற்றி பார்க்கறதா இருந்தா சுற்றி பாருங்க. பிள்ளை வர்ற வரைக்கும் கொஞ்ச நேரம் இருக்குல்ல. நீங்களும் பாவம் எவ்வளவு நேரம் தான் உட்காந்துருப்பீங்க. ஆ சரி.
ஏய் பாப்பா, நிலா பாப்பா, அங்க பாத்தியா? அதுதான் எங்க வீடு.
ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? சரி உள்ள போவோமா? நான் அந்த வண்டி எப்படி ஓரமா நிப்பாட்டிட்டு வரேன்.
வேன் ஒன்று நிக்குது.
அது அந்த வேன்ல தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருப்பாங்க. சரி இரு, நான் வண்டியை பார்க் பண்ணிட்டு வரேன்.
அந்த வேன் நிக்கிறது உங்க வீடா இல்ல பக்கத்து வீடா?
ஏய் நான் காமிச்சேன்ல, அதுதான் எங்க வீடு. அங்க வேன் நிக்குது பாத்தியா, அது எங்க பெரியம்மா வீடு.
ஆ உங்க வீட்டில் வேன் நிப்பாட்டாம அங்க நிப்பாட்டி இருக்காங்கல்ல, அதான் கேட்டேன்.
நம்ம வீட்டுக்குள்ள ஆளுங்க வரவும் போகவுமா இருப்பாங்கல்ல, வேன் நின்னா இடைஞ்சலா இருக்கும்ல, அதான் பெரியம்மா வீட்டு வாசல்ல நிப்பாட்டி இருக்காங்க. சரி இரு, நான் வரேன். போலாமா? வா.
ம். வீட்டு வாசல்ல அழகா பிள்ளையார் வச்சிருக்காங்க, கிழக்க பார்த்தாப்ல. நல்லா இருக்கார்ல? ஆ நல்லா இருக்காரு. நம்ம செல்ல பிள்ளையார் கூட இப்படிதான் ஜம்முன்னு உட்காந்துருந்தாரு. பாக்குறதுக்கு அவரை மாதிரியே இருக்காரு என்ன? ஆ ஆமா, நம்ம செல்ல பிள்ளையார் எங்கேன்னு தான் இருக்காரு. அவரை தான் யாரோ ஒரு திருட்டு பையன் களவாண்டு போயிட்டான்ல. என்ன பண்றது, இந்த ஜான்சி ராணி கண்டுபிடிக்கிறேன் கண்டுபிடிக்கிறேன்னு இன்னும் கண்டுபிடிக்கிறா. ஐயோ.
ஏய் பாப்பா என்னாச்சு? எதுக்கு என்ன தள்ளி விட்டு வந்து நிக்கிற?
எம்கே சார், எம்கே சார், எங்க மைனிங்க ரெண்டு பேரும் நிக்கிறாங்க.
உங்க மைனிங்களா? அவங்க எதுக்கு இங்க வந்து நிக்கிறாங்க?
அது அதான் எங்க அண்ணன் சொன்னாங்கல்ல, பூ வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு மைனிங்க அம்மா எல்லாம் போயிருக்காங்கன்னு. ஒருவேளை உங்க வீட்டுக்கு தான் பூ வைக்கிறதுக்கு வந்திருக்காங்களோ?
ஓ அப்படியா? அச்சச்சோ, இப்ப என்ன பண்றது?
என்ன பண்றது? என்னை அவங்க பார்த்தாங்கன்னா நான் நல்லா மாட்டிக்கிடுவேன். எம்கே சார் என்னை திரும்ப காலேஜ்லயே கொண்டு போய் விட்டுருங்க.
ஐயோ ஏய் பாப்பா, உனக்கே தெரியும்ல எங்க அக்கா எத்தனை தடவை கால் பண்ணி கூப்பிட்டுட்டான்னு. இப்போ ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ண போறாங்க, நான் உள்ள போகலைன்னா எப்படி?
எம்கே சார், நான் வீட்டுக்கு தெரியாம வந்திருக்கேன், உங்களுக்கே நல்லா தெரியும்ல. இப்போ எங்க மைனிங் இங்க இருக்கும்போது நான் எப்படி உங்க வீட்டுக்குள்ள வருவேன்? ப்ளீஸ் எம்கே சார், என்னை காலேஜில் கொண்டு போய் விட்டுருங்க. Please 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 MK sir please.
ஏய் பாப்பா, நிலா பாப்பா, எனக்கும் புரியுது. ஆனா எங்க அக்கா ஃபங்க்ஷனுக்கு நான் இல்லாம எப்படி? பாவம், அவ என்னை எத்தனை தடவை கால் பண்ணி கூப்பிட்டான்னு நீயே பார்த்தே இல்ல. ஏய் பேசாம ஒண்ணு செய்வோமா, நீ எங்க பெரியம்மா வீட்டுல இருக்கியா?
ஆஹா மாட்டேன். அங்க வேன் வேற நிக்குது, அந்த வேன்ல வேற ஆளுங்க தெரியுறாங்க, இருக்காங்க போல யாரோ. எங்க வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னு நான் நல்லா மாட்டிக்குவேன். எம்கே சார் என்னை காலேஜில் கொண்டு போய் விட்டுருங்க ப்ளீஸ் சார்.
ஏய் ப்ளீஸ் பாப்பா, இப்ப நானும் இல்லைன்னா இப்படி பண்ணுவோமா, கொல்லை பக்கம் கூடி வீட்டுக்குள்ள போயிடலாம். நீ அங்க என் ரூம்லயோ இல்ல என் அக்கா ரூம்லயோ இருந்துக்கிறியா?
எங்க வீட்டு ஆளுங்க கண்ணில் கண்டிப்பா நான் பட்டுருவேன் அப்படியெல்லாம் பண்ணுனா. ப்ளீஸ் என்னை வந்த வழியாவே கொண்டு போய் விட்டுருங்க.
ஓ ஷிட், இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
எம்கே சார் ப்ளீஸ் சார், என்னை காலேஜுக்குள்ள கொண்டு போய் விட்டுருங்க.
சரி சரி வா.
என்னைய கூட்டிட்டு வர்றேன்னு சொல்லி இப்போ உங்க அக்கா ஃபங்க்ஷன்ல நீங்க கலந்துக்க முடியாம போச்சு பாத்தீங்களா?
சரி அதெல்லாம் பேசுறதுக்கு இப்போ நேரம் இல்லை, நான் எங்க வீட்டுல இருக்கிறவங்கள சமாதானப்படுத்திக்கிறேன். சரி இரு, நான் போய் பைக் எடுத்துட்டு வரேன்.
ம். ச்சே, எம்கே சார் பாவம்.
வா பின்னாடி உட்காரு.
MK sir sorry.
பரவாயில்ல பாப்பா, வா உட்காரு வா, நான் சமாதானப்படுத்திக்கிறேன் எங்க வீட்டுல இருக்கிறவங்கள. வந்து உட்காரு.
தம்பி எங்கடா இருக்க? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்கடா.
அக்கா அக்கா நான் இங்க டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டேன்க்கா. வர்றதுக்கு எப்படியும் கால் மணி நேரம் போல ஆகும் போல தெரியுது. அக்கா நீ ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ண சொல்லு எல்லாரையும். அக்கா அண்ணன் கிட்ட சொல்லுக்கா, தம்பி இப்படி மாட்டிக்கிட்டான்னு. நீங்க ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க, நான் வந்துட்டே இருக்கேன், வந்துட்டே இருக்கேன்.
டேய் என்னடா தம்பி?
அக்கா அண்ணன் வேற எனக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்குக்கா, நீ கொஞ்சம் சொல்லேன். அண்ணன் காலை அட்டன் பண்ண முடியாது என்னால. அக்கா நீ சொல்லுக்கா, ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டேன்னு சொல்லு. நான் வந்துட்டே இருக்கேன்க்கா, நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
தம்பி நீ இல்லாம எப்படிடா? எல்லாரும் உனக்காக தாண்டா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அக்கா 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 எனக்கு புரியுதுக்கா, ப்ளீஸ்க்கா. நீயும் என் சுச்சுவேஷனை புரிஞ்சுக்காம பேசினா எப்படி? அக்கா நான் வந்துட்டே இருக்கேன்க்கா. இங்க பாரு, ஒரு கால் மணி நேரத்துல நான் அங்க இருப்பேன்.
தம்பி என்னடா?
அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, எனக்கும் கஷ்டமா தான்க்கா இருக்கு. நீ ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ண சொல்லுக்கா, நான் வந்துடுறேன். அதான் அண்ணன் இருக்குல்லக்கா, ப்ளீஸ்க்கா வந்துடுறேன்க்கா.
அவங்கிட்ட நான் எப்படிடா சொல்லுவேன்? 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கேட்டுக்கிட்டே இருக்கான். நீ அவன் காலையும் அட்டன் பண்ண மாட்டேங்கிற. என்கிட்ட தாண்டா வந்து வந்து கேட்குறான்.
அண்ணன்கிட்ட நான் என்னன்னுக்கா சொல்லுவேன்? அட்டன் பண்றதுக்கு பயமா இருக்கு. உங்ககிட்டனே சொல்லிடுவேன். அக்கா ப்ளீஸ்க்கா புரிஞ்சுக்கோக்கா.
சரி நீ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா வா, நான் சமாளிக்கிறேன் அவங்கிட்ட.
ம் சரிக்கா, சரி, thanks.
சீக்கிரம் வந்து சேருடா.
ஆ இந்த வந்துடுறேன்க்கா, வந்துடுறேன் வந்துடுறேன்.
என்னாச்சுக்கா? அவன் ஏதோ ப்ராப்ளத்தில் இருக்கான் போல, அதான் டிராஃபிக்ல இருக்கேன்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்கான். அப்படியா? பெரிய என்ன கேட்பாரே. சரி பார்த்துக்கலாம் இரு.
நல்ல நேரம் போய்கிட்டே இருக்கு. ஃபங்க்ஷனை ஆரம்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
அதான் என் பேரன் சின்னவன் வர வேண்டியதா இருக்கு.
அதான் வந்துகிட்டு இருக்காருன்னு சொல்றாங்கல்ல, அவர் வரட்டும். மேலும் இது பூ வைக்கிற ஃபங்க்ஷன் தானே, அவர் வந்து என்ன செய்ய போறாரு? குறிச்ச நேரத்துக்குள்ள பொண்ணுக்கு பூ வச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் நாங்க இங்க தானே ஒரு மணி நேரத்துக்கு மேல இருக்க போறோம். வரட்டும், அப்படியே பாத்துக்கிடலாம்.
ஆ அதுவும் சரிதான் ஐயா, அவங்க சொல்றதும் சரிதான் ஐயா. முதல்ல பாப்பாவுக்கு பூ வச்சிருவோம், அதுக்கப்புறம் இவங்க இங்கே தானே இருக்க போறாங்க, கண்ணுக்குட்டி வந்துருவான்.
ம் சரி அத்தா, அப்போ ஆரம்பிச்சிருங்க.
ஆ சந்தோஷம். பார்வதி நீ பேசு.
ராஜலட்சுமி அம்மா எல்லாம் ஏற்கனவே பேசி முடிச்சிருப்பீங்கல்ல. அப்புறமா உங்க பேரன் இருக்கார்ல, அவரை பேச சொல்லுங்க, வீட்டுக்கு மூத்தவர்.
சரி வள்ளி நீயே பேசு.
நான் பேசலாம், பொண்ணா நான் இன்னும் பார்க்கவே இல்லை. சரி எப்படியும் பொண்ணு இப்ப இங்கதான் வரப்போகுது, பாத்துக்கிடலாம். என் தம்பிக்கு பிடிச்சிருக்கு, எங்க வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் பிடிச்சிருக்குல்ல, அது போதும். சரி மேற்கொண்டு ஆக வேண்டியதை பத்தி பேசலாம். தம்பி உங்ககிட்டே பேசிடலாமா?
ஆ பேசுங்க. இந்த எங்க ஐயா இருக்காருல்ல, பேசுங்க.
ஆ சரிங்க தம்பி. அன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்ததுல பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருச்சு, மாப்பிள்ளைக்கும் பொண்ணை பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் எங்க ஆச்சி உங்ககிட்ட ஒண்ணு கேட்டு அதுக்கும் நீங்க சரின்னு சொல்லிட்டீங்க. சரி அது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நடக்க இருக்கிற கல்யாணத்தை பத்தி பேசுவோம். ஐயா,
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
பொண்ணுக்கு பட்டு எடுக்கிறது, தாலி செய்யறது எல்லாமே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எங்க செலவு.
சரி.
இப்ப பொண்ணு வீட்டுக்காரங்க நீங்க பொண்ணுக்கு என்ன செய்ய போறீங்க?
அண்ணே வாங்க, உள்ள வாங்க, உட்காருங்க. ஆ மாப்பிள்ள வாங்க, உட்காருங்க. பஞ்சு ஒரு சேர் எடுத்து போடுதா? இல்ல இல்ல நான் நிக்கிறேன், பரவாயில்ல.
மாப்பிள்ளை இருங்க, சேர் எடுத்து போடுறேன், உட்காருங்க.
இல்ல இல்ல பெரியவங்க எல்லாம் உட்காந்துருக்கீங்கல்ல, நீங்க உட்காந்துருங்க, நான் இங்க நிக்கிறேன். அப்புறம் பெரியவங்க கல்யாண விஷயம் பேசிட்டு இருக்கும்போது நான் குறுக்க பேசுறதுக்கு மன்னிக்கணும். என்ன மாப்பிள்ள, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல, சொல்லுங்க என்ன விஷயம்? இல்ல அண்ணன் பேசிட்டு இருந்தாங்க, பொண்ணுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு. அதான் என்ன வேணுமோ வேணுங்கிறத கேளுங்க மாப்பிள்ள. அதான் அதான் அதை பத்தி தான் பேசுறதுக்கு இப்ப நான் குறுக்க வந்துட்டேன். இல்ல நான் பாக்குறது போலீஸ் உத்தியோகம், அதுவும் இன்ஸ்பெக்டரா இருக்கேன்.
அதனாலதான் மாப்பிள்ளை தாராளமா கேளுங்க, என்ன வேணுமோ கேளுங்க.
அதைத்தான் சொல்ல வந்தேன். நானே ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டரா இருந்துட்டு இந்த மாதிரி வரதட்சணை கேட்கறது எனக்கு சரியா படல. உங்க வீட்டு பொண்ணை நீங்க எனக்கு கட்டி கொடுக்கறதே போதும்.
பாரு.
அதுவும் இல்லாம உங்க வீட்டு பொண்ணுக்கு நீங்க என்ன சீர் செஞ்சு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமா பண்ணுங்க. ஆனா இது வேணும் அது வேணும்னு நான் கேட்க மாட்டேன். எங்க சைட்ல இருந்து பொண்ணுக்கு பட்டுச்சேலையும் தாலியும் நாங்க வாங்கிடுறோம். அது போக கல்யாண செலவா ஆளுக்கு பாதியா ஏத்துக்கிடலாம். மத்தபடி இந்த கல்யாணத்துல பெருசா பேசுறதுக்கு, வரதட்சணை சம்பந்தமா பேசுறதுக்கு பெருசா எதுவும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அது ஒரு தேவையில்லாத விஷயம்னு நான் நினைக்கிறேன். <laughs> நல்ல விஷயம் தான், நல்ல விஷயம் தான் மாப்பிள்ள. உங்க நல்ல குணத்தை பாராட்டுறேன். அதுக்காக எங்க வீட்டு பொண்ணுக்கு நாங்க நல்லா சேர்த்து வச்சிருக்கோம்ல, செய்யாம எப்படி இருப்போம்? அதைத்தாங்க ஐயா நானும் சொல்றேன். உங்க வீட்டு பொண்ணுக்கு நீங்க என்ன சீர் செய்யணும்னு விருப்பப்படுறீங்களோ தாராளமா செய்யுங்க. இது வேணும் அது வேணும்னு கேட்டு நான் வாங்க மாட்டேன்னு தான் சொல்றேன்.
பார்ட்னர் பார்ட்னர்,
என்னம்மா?
எப்படியும் நீங்க நல்லா தான் செய்வீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் எங்க அண்ணன் எப்படியெல்லாம் பேசுறான், நம்பிடாதீங்க. நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு ஜோக்கா தெரியுதா பார்ட்னர்?
இல்ல இல்ல சரி, கொஞ்ச நேரம் பேசாம இருங்க. என்ன நான் எதுவும் தப்பா பேசிட்டேனா? இல்ல இல்ல சரியா தான் பேசுனீங்க. என் தங்கச்சி என்னமோ சொல்லிட்டு இருக்கா. மலர் என்ன அங்க போய் நிக்கிற? இங்க வா, ஆச்சி பக்கத்துல வந்து உட்காரு.
ஏன் உனக்கு என்ன?
மலர் இப்படி எல்லாம் பேசக்கூடாதுமா.
ஏன் பார்ட்னர், நான் உங்க பக்கத்துல வந்து நிக்கிறதுனால அவனுக்கு என்னவா?
எல்லாரும் ஒரு மாதிரி பாப்பாங்கன்னு நான் அப்பவே சொன்னேன்ல. இப்போ உங்க அண்ணன் தானே, அவங்க தானே சொல்றாங்க. சரின்னு கேட்டுக்கலனாலும் இப்படி எதிர்த்தெல்லாம் பேச வேண்டாம். அதுவும் சபையில வச்சு. ஏன்னா அவர் எங்க வீட்டு மாப்பிள்ளையாக போறாருல.
சரி, இனிமேல் அப்படி பேச மாட்டேன்.
ம் சரி. மாப்பிள்ளை சொல்றத பார்த்தா கல்யாண செலவை ஆளுக்கு பாதியா பிரிச்சு கடலான்னு சொல்றீங்க. ஆனா அது சரிப்பட்டு வருமா என்னன்னு தெரியலையே மாப்பிள்ள. ஏங்க ஐயா? இல்ல இப்ப உங்க வீட்டுல ஒரு லெவலுக்கு சொந்தக்காரங்க இருப்பாங்க, எங்க வீட்டுல ஒரு லெவலுக்கு சொந்தக்காரங்க இருப்பாங்க. இப்ப எங்க வீட்டு பக்கம் ஆட்கள் அதிகமா இருந்துட்டாங்கன்னு வைங்க, சரி பாதியா கல்யாண செலவை எப்படி பிரிக்க முடியும்? இதனால மனஸ்தாபம் வராதா நாளை பண்ணா? அதான் கேக்குறேன். ஐயா அப்படி பார்த்தா எங்க வீட்டுல ஒருத்தருக்கு 4 பேர் இருக்கும், 4 பேருக்கும் கூட வேலை பார்க்கறவங்க இருப்பாங்க. அப்படி பார்த்தா எங்களுக்கும் ஆட்கள் கூடுவாங்கல்ல.
அதை தான் சொல்றேன். அப்படின்னா பண விஷயத்துல முன்ன பின்ன ஆகுமே, அது நாளைக்கு பிரச்சனையை உண்டு பண்ணாதா? அதைத்தான் கேக்குறேன். ஐயா, நம்ம ரெண்டு குடும்பமும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுன்னு ஆக போகுது. அதுக்கப்புறம் நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. நான் என்ன சொல்றேன்னா, நாளை பின்ன எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இப்பவே பேசுறேன்.
ஆமா, பெரியவர் பல கல்யாணத்தை பார்த்த அனுபவம் இருக்கும்ல, அதனால அப்படி சொல்றாரு. சரிதானே அவர் சொல்றதும்?
ஆமா, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, கல்யாண செலவை ஆளுக்கு பாதியா பிரிக்கிறதா இருந்தா ஒரே மண்டபத்துல வச்சு கல்யாணத்தை நடத்துறாப்புல இருக்கும். அப்படி இருக்கும்போது எங்க பக்கமும் கூட்டம் அதிகமா இருக்கும், உங்க பக்கமும் கூட்டம் அதிகமா இருக்கும், சமாளிக்க முடியாது, பாத்துக்கிடுங்க.
சரிதான், இதுலயும் ஐயா சொல்றது சரியாதான் இருக்கு. எங்க அண்ணன் பெரிய நல்லவன் மாதிரி பேச வந்துட்டு பல்ப்பு வாங்கிட்டு நிக்கிறான்.
என் பேத்தியை கட்டிக்கிட போற என் பேரப்பிள்ளை என்ன சொல்றாருன்னு கேட்போம். அவருக்கும் ஐயா மாதிரியே அனுபவம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். என்ன தொழில் பண்றவர் பார்த்தீங்களா? பேரப்பிள்ளை நீங்க சொல்லுங்க, கல்யாணத்தை ரெண்டு பக்கம் வீட்டுக்காரங்களும் ஒரே மண்டபத்தில் வச்சு ஒரே செலவா பாத்துருவோமா எப்படி?
எங்காச்சும் உங்களை கேக்குறாங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
பாட்டையா? கருப்பா, நீ உன் கருத்தை சொல்லு, என்னைய பாக்காத. எனக்கு என்ன தோணுதுன்னா, செலவுக்குன்னு இல்லாட்டினாலும் எங்க பாட்டையா சொல்ற மாதிரி ரெண்டு பக்கம் சொந்தக்காரங்களும் ஆள் நிறைய பேர் இருக்காங்க. அப்படிங்கும்போது கூட்டம் நிறைய வரும். எங்க வீட்டுல இது முதல் கல்யாணம், அதுவும் எங்க அக்காக்கு அப்படிங்கிறப்போ நாங்க எல்லா சொந்தக்காரங்களையும் கூப்பிடுவோம். அப்போ எங்க பக்கம் சொந்தக்காரங்க கூட்டம் ரொம்ப அதிகமா இருப்பாங்க. உங்களுக்கு அவங்க நிறைய பேர் அடையாளம் தெரியாம போகலாம். அதே மாதிரி உங்களுக்கும் நிறைய சொந்தக்காரங்க கூட வேலை பார்க்கறவங்கன்னு இருப்பாங்க. அவங்கள எங்களுக்கு அடையாளம் தெரியாம போகலாம். அப்போ வர்றவங்கள சரியா கவனிக்க முடியாம போயிரும். அதனால சொந்த பந்தங்களுக்கு இடையில தேவையில்லாத மனஸ்தாபம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரித்தேன் சரித்தேன், என் பேரப்பிள்ளை சொல்றது சரித்தேன்.
இது ஒரு முக்கியமான பாயிண்ட். மாப்பிள்ள தப்பா எடுத்துக்கிடாதீங்க. கல்யாணத்தை அவரவர் தனித்தனி மண்டபத்திலேயே வச்சுக்கிடுவோம். இந்த கல்யாண செலவுல பாதி அப்படிங்கிற பேச்செல்லாம் வேண்டாம். சரிங்க ஐயா, நீங்க சொல்றத வச்சு பார்த்தா சரியா தான் தோணுது. சரி, அப்படியே பண்ணிடுவோம்.
அசிங்கப்பட்டான் போலீஸ்காரன்.
நீ வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு.
சரி, கல்யாணத்தை மாப்பிள்ளை வீட்டுக்காரர்களும் சரி பொண்ணு வீட்டுக்காரங்க நம்மளும் சரி அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி மண்டபத்தை பிடிச்சி நல்லா நடத்திக்கிடலாம். பொதுவாக ஒரு கல்யாணம் எப்படி நடக்குமோ அது மாதிரியே பண்ணிக்கிடலாம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நீங்கள் எங்கள் பக்கத்து கல்யாண மண்டபத்துக்கு வந்து பொண்ணு அழைச்சிட்டு அப்படியே உங்கள் பக்கத்து கல்யாண மண்டபத்துக்கு போய் அங்கே வச்சு கல்யாணத்தை முடிச்சுக்கிடலாம். ஆ சரிங்க. அதுக்கப்புறமா பொண்ணுக்கு துணைக்கு பொண்ணு வீட்டு சார்பில் ஆளுங்க பொண்ணு கூட இருப்பாங்க உங்கள் கல்யாண மண்டபத்திலேயே. சாயங்காலம் ஸ்வீட்டு சாப்பிட்றதுக்கு உங்கள் பக்கத்துல இருந்து எங்கள் வீட்டுக்கு வாங்க. அதுக்கு உண்டான வேன் ஏற்பாடு செலவு எல்லாத்தையும் நாங்களே பார்த்துக்கிறோம். ஆ சரிங்கம்மா. அது போக பொதுவாக மறுவீடு அழைப்புங்கிறது எப்படியெல்லாம் நடக்குமோ அதெல்லாம் அப்படி அப்படியே வச்சுக்கிடலாம். எங்கள் பக்கத்துல இருந்து எந்த குறையும் இல்லாமல் உங்களுக்கு திருப்தியாக நாங்கள் நடத்தி கொடுத்துருவோம், எந்த மரியாதை குறைவும் இல்லாமல். என்னண்ணே நான் சொல்கிறது சரிதானா?
சரிதான்தா சரிதான்தா. அம்மா உங்களுக்கு சம்மதமா?
ஆ, பெரியவங்க நீங்க சரியா தானே சொல்றீங்க, அப்படியே பண்ணிக்கிடுவோம். பேரப்பிள்ளை உங்களுக்கு சம்மதமா?
ஆ, எனக்கு சம்மதம் தான். மச்சான் உங்களுக்கு? ஆ ஓகே, பெரியவங்க பேசி என்ன முடிக்கிறாங்களோ அப்படியே முடிச்சுக்கிடலாம். ஆ சரிங்க மச்சான். நான் நகை தொகை இந்த மாதிரி வரதட்சணையை பத்தி பேச்சு வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் குறுக்க வந்து பேசினேன். அப்புறம் கல்யாணங்கிறது ரெண்டு வீட்டாரும் மனமுத்து பண்ற விஷயங்கிறதுனால செலவை சரிபாதியா வச்சுக்கிடலாம்னு சொல்ல வந்தேன். மத்தபடி அதுல விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல, இருக்கட்டும். பெரியவங்க நீங்க சொல்றது எப்படியோ அப்படியே நானும் கேட்டுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.
போலீஸ்காரன் அப்படியே பேக் அடிச்சிட்டான்.
மாப்பிள்ள பொண்ணுக்கு நீங்க எதுவுமே போட வேண்டாம்னு சொன்னாலும் எங்க சைடுல இருந்து நாங்க எங்க போயிட்டு பொண்ணுக்கு என்ன செய்வோங்கிறத சொல்லிடுறோம். கருப்பா சொல்லியா?
நான் சின்ன பிள்ளை குறுக்க பேசுறேன்னு நினைக்காதீங்க. அதான் எங்க அண்ணனே எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டாங்கல்ல, இதுக்கு மேலே இதை பத்தி நீங்க பேசுனீங்கன்னா அது எங்க அண்ணனுக்கு மரியாதை குறைச்சலால இருக்கும். நீங்க செய்யறதை செய்யுங்க, அது உங்க விருப்பம்னு எங்க அண்ணனே சொன்னதுக்கு அப்புறம் நீங்க உங்க வீட்டு பொண்ணுக்கு என்னென்ன செய்ய போறீங்கிறத லிஸ்டா சொன்னா அது எங்க அண்ணனுக்கு மரியாதை குறைச்சலா இருக்கும். என்னன்னே?
ஆ ஆமா கண்டிப்பா.
சரி, பொண்ணுக்கு நீங்க என்ன செய்யறீங்களோ அது உங்க விருப்பம், அப்படியே வச்சுக்கிடுவோம். மாப்பிள்ளைக்கு என்ன செய்ய போறீங்க? அழப்புக்கு தீபாவளிக்கு என்ன செய்ய போறீங்க?
அதுவும் உங்க விருப்பம் தான். இது வேணும் அது வேணும்னு எங்க அண்ணன் கேட்க மாட்டாங்க. என்னன்னே?
ஆ ஆமா கண்டிப்பா கேட்க மாட்டேன்.
அதான் பூனையை மடியில கட்டிக்கிட்டு சகுனம் பார்த்த கதையாத்தான் இருக்கும் இவளை இந்த விசேஷத்துக்கு கூட்டிட்டு வந்தது.
சரி, அப்புறம் என்ன, எல்லாருக்கும் மனசு சந்தோஷம். பொண்ணை வர சொன்னீங்கன்னா பூ வச்சிடலாம்.
பாட்டையா கூட்டிட்டு வந்துடட்டுமா அக்காவை? ஆ கூட்டிட்டு வாய்யா, கூட்டிட்டு வா. நீ போகாத, கஸ்தூரி அங்கதானே இருக்கா, வர சொல்லு. சரி பாட்டையா. பாப்பா டேய் அக்காவை கூட்டிட்டு வாடா. என்ன லுக் விட்டுட்டே இருக்கீங்க அப்பதை விடிச்சு நானும் பார்த்துட்டே இருக்கேன்.
சைட் அடிக்கிறேன்.
வாங்க எல்லாரும் வாங்க.
அடே பொண்ணு நல்லா லட்சணமாவில இருக்கு. ராஜலட்சுமி அம்மா, பார்வதி பொண்ணு எப்படி இருக்கு? பொண்ணு நல்ல லட்சணமா இருக்கே, உருண்ட முகமா. கலரு நல்ல கருப்பு பாத்துக்கங்க. கலர் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பொண்ணு நல்ல முக லட்சணமாவில இருக்கு. ஏக்கா பொண்ணுக்கு முடிய பாத்தீங்களா? ஆமா, நல்லா அடர்த்தியா நீளமா இருக்கு பத்தியா. என்ன தைலம் தேப்பாளா இருக்கும் என்னமோ தெரியலையே. அப்புறமா தனியா பேச சந்தர்ப்பம் கிடைச்சா கேப்போம். ஏன் ஆச்சியார் பொண்ணு நல்லா இருக்கு பத்தியா. என் தங்கச்சியை விட அழகு கம்மி தான், கலரும் கம்மி தான். பொண்ணு நல்ல லட்சணமா அம்சமா இருக்கு. மலரு வா, இந்த பூவை எடுத்து உங்க மைனி தலையில வச்சு விடு வா.
பூ எடுத்துக்கத்தே, நல்லா நிறைய வச்சு விடு.
மைனி இந்த பூவோடய சேர்த்து வச்சிரட்டுமா மைனி?
ஆ சரி. ஏத்தே வைத்தே, அந்த பூ நல்லா புது பூவா தானே இருக்கு, நல்லா மொட்டு பூவா இருக்கு, அதை எடுக்க வேண்டாம். நம்ம கொண்டு வந்ததை சேர்த்து வச்சு விடு.
ஆமா, கல்யாண பொண்ணு இல்ல, தலை நிறைய தலை தலைன்னு பூ வச்சுக்கிட்டு இருந்தா தானே நல்லா இருக்கும். வச்சு விடு, சேர்த்து வச்சு விடு, தலை நிறைய இருக்கட்டும். ம் சரி. மைனி இங்க குத்தட்டுமா?
ம்.
வலிச்சுச்சுன்னா கத்திடாதீங்க, வலிக்காம தான் குத்துறேன்.
ம் சரி.
மைனி வச்சுட்டேன். பொண்ணும் மாப்பிள்ளையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா பாத்துக்கோங்க. பேசணும்னா கூட நல்லா பேசிக்கோங்க.
அக்கா பேசுறியாக்கா?
இல்லடா தம்பி, இப்போ வேண்டாம். மைனி, நான் எங்கள் அண்ணன் நம்பர் தர்றேன், அப்புறமா பர்சனலாக பேசிக்கோங்க தனியா. ம்.
சரி, அப்படின்னா முதல்ல எல்லாரும் சாப்பிட வாங்க. சாப்பிட்டு அதுக்கப்புறமா உட்காந்து சாவகாசமா பேசலாம். அக்கா போதும், நீ உள்ள வா.
ம்.
பொண்ணு பிள்ளைகிட்ட பேசணும்னு நினைச்சீங்கன்னா உள்ளுக்குள்ள ரூம்ல தான் இருக்கும், போய் பேசுங்க. ரொம்ப நேரம் எல்லாரும் முன்னாடி நிற்கிறதுக்கு பொண்ணுக்கும் கொஞ்சம் சங்கடமா இருக்கும் பார்த்தீங்களா? அதான் தம்பி உள்ள போக சொல்லிருச்சு, யாரும் தப்பா நினைச்சுக்கிட வேண்டாம். ஆ சரி சரி, இதுல தப்பா நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? எல்லாரும் அந்த பிள்ளையவே நிமிந்து நிமிந்து பார்த்துக்கிட்டு இருந்தா அந்த பிள்ளைக்கு ஒரு மாதிரியா இருக்கும்ல, போக போக பழகிரும். ஆமாங்கம்மா, அதுக்கு தான் அதுக்கு தான். சரி வாங்க, எல்லாரும் சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு பொண்ணு பிள்ளைகிட்ட அப்புறமா பேசலாம் வாங்க.
என்ன அரவிந்தன், நீங்க உள்ள போக மாட்டீங்களா? ஆஹா, அவன் வீட்டுக்குள்ள நான் போக மாட்டேன். ஆமா, நீங்க ஏன் போகல? பர்டிகுலரா ஒரு ரீசனும் இல்ல. அண்ணன் இங்க நின்றுட்டு இருந்தான்ல, அவனுக்கு துணைக்கு நின்றுட்டு இருந்தேன். இப்ப அவன் உள்ள போயிட்டான், நீங்க வந்துட்டீங்க, உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஆமா, உங்களுக்கும் அவருக்கும் ரொம்ப நாளா சண்டையா எப்படி? சண்டையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, பிடிக்காது அவ்வளவுதான். ஓஹோ, ஆமா ஆமா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னது? நம்ம ஒன்று நினைச்சு ஒரு பிளான் போட்டோம், ஆனா அந்த பிளான் நமக்கு எதிராகவே திரும்பிரும் போல. என்ன சொல்றீங்க அரவிந்தன்? உங்க தங்கச்சி கருப்பனுக்கு முத்தம் கொடுத்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? என்னது, ஏன் தங்கச்சியா? ஆமாங்க. தெரியாதே. அதான் உங்க தங்கச்சிக்கு முதல்ல ஒரு மாப்பிள்ளை பார்த்துருந்தீங்கல்ல. நாங்க ஒன்றும் பார்க்கல, அவரா பொண்ணு கேட்டு வந்தாரு. அதான் அதான் அவரு கழுத்துல கத்திய வச்சு மிரட்டினாராம்ல, பதிலுக்கு உங்க தங்கச்சி அதே கத்திய வாங்கி கழுத்துல வச்சு ஒரு குத்து குத்திட்டாங்களாம்ல. ஆமா, அதுக்கு கூட இவர் ஏதோ பாராட்டினதா சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆமா ஆமா, உங்க தங்கச்சி செஞ்சதுல எந்த தப்பும் இல்ல, அந்த நேரத்துல ஒரு பொண்ணு அப்படித்தான் நடந்துக்கிடணும்னு சொல்லி பாராட்டிட்டான் போல. உடனே உங்க தங்கச்சி கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்துட்டாங்களாம். எங்க அம்மா வந்து ரொம்ப பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் எனக்கு தெரியாதே, பாராட்டினாருன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. அதாங்க, நான் என்ன நினைச்சு உங்க தங்கச்சியை இவனுக்கு கட்டி வைக்கணும்னு நினைச்சா இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? கடைசியில என் பிளான் எதுவுமே நடக்காது போல. சரி விடுங்க, எப்படியோ என் தங்கச்சி நல்லா இருந்தா சரிதான். அது எப்படி? என்ன இன்ஸ்பெக்டர் கோவமா வர்றாரு? என்னடா நடுவனே, என்னாச்சு? உள்ள போயிட்டு பேசிட்டு வர என்ன கோவமா வந்துட்டு இருக்க?
இந்த நம்ம கூட ஒரு பிசாசு பிறந்திருக்குல்ல, அது பண்ண வேலைதான்.
இப்போ என்னடா பண்ணா? ஏற்கனவே ஒரு காரியம் பண்ணி வச்சிருக்கா, நமக்கு தான் அது தெரியாம போச்சு.
ஏற்கனவே வா? ஏற்கனவே என்ன பண்ணியிருக்கா?
கட்டிக்க போற மாப்பிள்ளைய கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருக்கா.
யார் அவளா?
அதான் எனக்கும் ஆச்சரியமா இருக்கு. இந்த அரவிந்தன் சார் தான் சொல்றாரு, கேட்டுட்டு இருக்கேன்.
அப்படியா? இப்ப எங்க நிக்கிறா தெரியுமா? நேரா அவர் பக்கத்துல போய் நின்னுட்டு இருக்கா.
பாருடா, அவளா? நம்ப முடியாத ஆச்சரியமா நடக்குது.
அதான், ஆனா அந்த வாய் கொழுப்பு மட்டும் குறையவே மாட்டேங்குது.
என்னடா பண்ணா? எதுக்கு நீ இவ்வளவு கத்திக்கிட்டு இருக்க கோவமா?
பெரியவன் வரதட்சணையை பத்தி பேசிட்டு இருந்தான்டா. எவ்வளவு நகை போடுவீங்க, எவ்வளவு ரொக்கம் கொடுப்பீங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தான். நான் சரி உடனே குறுக்க புகுந்து அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், உங்க வீட்டு பிள்ளைக்கு நீங்க செய்யறதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
சரி, ஏங்க அவன் நிறைய வச்சிருக்கான், 100 பவுன் வேணும் 150 பவுன் வேணும்னு கேட்டு வாங்குங்க.
எனக்கு அந்த மாதிரி கேக்குறதெல்லாம் பிடிக்காதுங்க. எப்படியும் அவங்களா செய்யத்தானே போறாங்க, இது நம்ம வேற எதுக்கு கேட்டு டிமாண்ட் பண்ணிக்கிட்டு நினைச்சேன்.
ஆமா, நீங்க கேட்கலைனாலும் கருப்பன் செய்வான்.
ஆ, அவரா செய்வார்லங்க, அப்புறம் நம்ம வேற எதுக்கு கேட்டு கெட்ட பேர் வாங்கணும்னு பார்த்தேன்.
அவ என்னடா பண்ணா?
அங்க சபையில அம்புட்டு முன்னாடி என் மூக்க இருக்கிறாடா.
இதுதானா? அது எப்பவும் நடக்கிற விஷயம் தானே. நீங்க ஒண்ணுமே வேண்டான்னு சொல்லியிருக்கணும் பிரதர்.
நான் என்ன சொன்னாலும் அந்த இடத்துல என் கூட பிறந்தவ இருந்தான்னா அதுக்கு ஏதாவது கவுண்டர் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பா.
இதுக்கு தான் அவளை வீட்டுல விட்டுட்டு வரலான்னு சொன்னேன், கேட்டீங்களா?
அவ தானடா பூ வைக்கணும், அதனால கூட்டிட்டு வர வேண்டியதா போச்சு. இல்லாட்டி யாராவது ஏழரை மடியில கட்டிட்டு வருவாங்களா?
ஏன் அவ தான் பூ வைக்கணுமா? நாத்தனார் முறைக்கு நம்ம காயத்ரி இருக்கால்ல, அவளை கூட வைக்க சொல்லியிருக்கலாம்ல.
காயத்ரி, டேய் சின்னவனே, காயத்ரியும் சித்தி எங்கடா?
உள்ளதானடா ஆமா, அவங்க வேன்லயும் வரலையே. டேய் நடுவனே, எங்கடா?
வேன்ல நம்ம கூட வரலையேடா, வீட்டுல தானடா இருந்தாங்க.
வேன்ல நம்ம கூட ஏறல, நம்ம வேன் கிட்டயே தான் நின்றுட்டு இருந்தோம் ரொம்ப நேரமா. அவங்க வெளியே எங்கேயும் போகல. ஐயையோ, வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டு வந்துட்டோமாடா.
போச்சு.
வரட்டும், இன்னைக்கு எல்லாரும் வரட்டும், வச்சுக்கிறேன் கச்சேரிய. என் பிள்ளை ட்ரெஸ் மாத்திக்கிட்டு இருந்தது உள்ள, நானும் துணைக்கு இருந்தேன். அந்த கேப்ல எல்லாருமே மொத்தமா சேர்ந்து எங்க வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டு போயிட்டாங்க. வீட்டுல ஒரு விசேஷம் நடக்குது, வேலையெல்லாம் இழுத்து போட்டு பாக்குறதுக்கு மட்டும் சித்திக்காரி வேணும், ஆனா விட்டுட்டு போயிருவாங்க. வரட்டும், இன்னைக்கு வரட்டும்ங்கிறேன். எம்மா கிளம்பும் போது யாரோ சத்தம் போட்டுட்டு இருந்தாங்கல்லம்மா வந்து, அதனால மறந்து போயிருப்பாங்க. ஆமா, இந்த வீட்டுல யாரும் வந்து சத்தம் போடுறது புதுசு பாரு. தினமும் வாசல்ல 10 பேர் நின்று கத்திட்டு தானே போறானுங்க. என்ன இன்னைக்கு வீட்டுக்குள்ள ஒருத்தன் வந்துட்டான், அவ்வளவுதான் வித்தியாசம். போலீஸ்காரன் வீடுன்னு தான் பாரு, அம்புட்டு பொறுக்கியாலும் இங்கே தான் வந்து நிக்கிறானுங்க. நிக்கிறானுங்க இல்ல, நிக்க வைக்கிற அவ. ஆமாம்மா, ஆனா மைனியே ஏதோ சண்டை போட்டுட்டு இருந்தாங்கல்லம்மா, சத்தம் கேட்டது. எவ்வளவு என்னமோ சண்டை போட்டுட்டு போறா, அது எப்படி வீட்டுக்குள்ள நம்ம இருக்கிறத கூட மறந்துட்டு விட்டுட்டு போவாங்க. சரிம்மா, ஒரு போன் போடுங்க, வந்து கூட்டிட்டு போவாங்கல்ல. தேவையே கிடையாது. இந்நேரம் வரைக்கும் நம்மள தேடவே இல்லை பத்தியா? அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம தேவை அங்க இல்ல, இங்க வீட்டுல வேலை பாக்குறதுக்கு மட்டும்தான் நம்ம வேண்டியதா இருக்கு. நம்மள காணும்னு தேடிக்கிட்டு இருந்திருப்பாங்கம்மா. அப்படி தேடி இருந்தா எங்க இருக்கீங்க சித்தின்னு 3 பேர்ல எவனாவது ஒருத்தன் போன் போட்டிருக்கணும்ல. இல்லாட்டி ஊருக்கெல்லாம் நாட்டாம பண்ணிக்கிட்டு திரியிறாளே அந்த சான்சி ராணி, அவளாவது ஒரு போன் போட்டு எங்க இருக்கீங்க சித்தின்னு கேட்டிருக்கணும்ல. யாருக்கும் நம்ம ஞாபகம் இல்ல, அவ்வளவுதான். வரட்டும், இன்னைக்கு வரட்டும்ங்கிறேன். சரிம்மா, அப்படின்னா நான் ட்ரெஸ்ஸை மாத்திரட்டா? வேண்டாம், நீ இப்படியே இரு. இன்னைக்கு அவங்க எல்லாரும் வரட்டும், வந்து இன்னைக்கு அவங்களுக்கு இருக்கு கச்சேரி, அதுக்கப்புறம் நீ ட்ரெஸ் மாத்து. நான் தலையில பூ இல்ல பாரு, பூ எடுத்து வை. எங்கேயும் போகலம்மா, அப்புறம் எதுக்கு? சொல்றத மட்டும் கேளு, தலையில பூ எடுத்து வை. இன்னும் என்னென்ன நகை நட்டு கொண்டு வந்தோமோ அம்பிட்டும் எடுத்து மாட்டு. இன்னைக்கு எல்லாரும் வரட்டும், இருக்கு.
ஏ பாப்பா, எதுக்கு உம்முனே வர?
எனக்கு கவலையா இருக்கு. என்னையால தானே உங்க அக்கா ஃபங்க்ஷன்ல இன்னைக்கு நீங்க கலந்துக்கிட முடியாம போச்சு. என்னைய கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு என்னாலையும் கலந்துக்கிட முடியல, என்னால இப்போ உங்களாலையும் கலந்துக்கிட முடியல.
சரி விடு, பூ வைக்கிற ஃபங்க்ஷன் தானே, பூ வச்சிருப்பாங்க அவ்வளவுதான். போய் நான் எங்க அக்காவை பாத்துக்கிறேன், விடு.
இல்ல, இப்படித்தான் அன்னைக்கு பொண்ணு பார்க்க வரும்போதும் சொன்னீங்க, பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் தானே விடு அப்புறம் பார்த்துக்கலான்னு. இன்னைக்கு பூ வைக்கிற ஃபங்க்ஷனுக்கும் இப்படி ஆயிப்போச்சு. என்னால தான் எல்லாம்.
ஏய், அப்படி பார்த்தா உன்னை நான் தானே இன்வைட் பண்ணேன், நான் தானே இந்த மாதிரி பிளான் எல்லாம் போட்டு கொடுத்தேன். அப்போ ஏன் தப்பு தான், விடு.
உங்களுக்கு என் மேல கோவம் இல்லையா?
அதெல்லாம் ஒரு கோவமும் இல்ல, எங்க அக்கா தான் கொஞ்சம் கோவமா இருப்பா, போய் சமாதானப்படுத்திக்கலாம். ம் சரியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ நார்மலா இரு.
ம் சரி.
ஆமா, உங்க வீட்டு ஆளுங்கெல்லாம் எங்க வீட்டுல எப்படி இருக்காங்க?
அதான் சொன்னேன்ல, எங்க மைனியும் எங்க அம்மாவும் ஒரு விசேஷத்துக்கு போறாங்கன்னு.
ஆ, அப்போ அது எங்க வீட்டு விசேஷம் தானோ?
ஆமா, அப்படிதான் போல, அதனாலதான் உங்க வீட்ல இருக்காங்க.
ஏய், அப்படின்னா எங்க அக்காவுக்கு உங்க ஏரியா மாப்பிள்ள தானா? சூப்பர்ல.
ஆமால்ல.
இப்படின்னு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருந்ததுன்னு வையேன், உங்க வீட்டு ஆளுங்க கூடயே நீ அடம் பிடிச்சு வர்றதுக்கு ஒரு பிளான் போட்டு கொடுத்துருந்துருப்பேன். தன்னால நீ எங்க வீட்டுக்கு வந்திருப்ப இன்னைக்கு. ச்சே, மிஸ் ஆயிடுச்சுல.
ஆ ஆமா என்ன.
ம் சரி பாரு, காலேஜ் வந்துருச்சு, இறங்கு. ஏய் பாப்பா, இதுல ஒரு குட் நியூஸ் என்ன தெரியுமா? இனி எங்க அக்காவுக்கு அடுத்து பர்சம் போடும் போதும் சரி, கல்யாணத்தப்பையும் சரி, இன்னும் அடுத்தடுத்து வர்ற எல்லா ஃபங்க்ஷனுக்கும் சரி, நான் உனக்கு பிளான் போட்டு தர்றேன். நீ உங்க வீட்டு ஆளுங்க கூடயே எங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்துடலாம்.
ம் பிளான் போட்டு கொடுங்க, வந்துடுறேன்.
நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுக்கவே தேவையில்லை பத்தியா?
ஆ ஆமா.
ஜாலியா இருக்கு எனக்கு நினைக்கிறதுக்கே. இன்னும் வரிசையா நிறைய ஃபங்க்ஷன் இருக்கு. எங்க அக்காவோட நிச்சயதார்த்தம், கல்யாணம், இன்னும் எங்க அண்ணன் எங்க மைனிக்கு பூ வைக்க போறது, அப்புறம் அவங்களுக்கு நிச்சயதார்த்தம், கல்யாணம், இன்னும் அடுத்தடுத்து எக்கச்சக்கமான ஃபங்க்ஷன் இருக்கு.
ஆ ஆமால்ல, பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்க போறாங்கன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா பாப்பா, நான் கூட எங்க மைனி இன்னும் பார்க்கவே இல்லை தெரியுமா? இன்னைக்கு எப்படியும் வந்துருவாங்க, நான் அவங்கள பாத்துடலாம்னு நினைச்சேன். மிஸ் ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, பாத்துக்கலாம்.
என்னையால தான் மிஸ் ஆயிடுச்சு.
ஏய் பரவாயில்ல, அடுத்து பாத்துக்கலாம்.
ம் எம்கே சார், எம்கே சார், நீங்க உங்க மைனியை பார்த்துருக்கீங்க?
பாத்துருக்கேனா? எப்போ?
இந்த முதல்ல நீங்க என்ன கலாட்டா பண்ணி அதுக்கு நான் அழுது அதை பார்த்துட்டு உமா ஒரு அக்கா கிட்ட போய் சொல்லி அந்த அக்கா கூட உங்ககிட்ட வந்து பேசுனாங்கன்னு சொன்னீங்கல்ல.
ஆமா, ஸ்பேனரு.
ஸ்பேனரா? அவங்க பேர் மலர்விழி.
ஆ அதான் அதான், ஆமா. அந்த ஸ்பேனருக்கு என்ன?
அவங்க தான் கோபாலன் அண்ணனோட தங்கச்சி.
கோபாலன், ஓ கோபாலகிருஷ்ணன் ஜிகே, அவங்க தங்கச்சின்னா?
ஆமா, உங்க அக்காவுக்கு கோபாலன் அண்ணா இருக்காங்கல்ல, அவங்க தான் மாப்பிள்ளை. கோபாலன் அண்ணாவோட தங்கச்சி மலர்விழி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க தான் உங்க அண்ணனுக்கு பொண்ணு. அப்படித்தான் எங்க வீட்டுல பேசிக்கிட்டு இருந்தாங்க.